இப்போ மற்ற கட்சிகள் இருக்கு, நாம் தமிழர் கட்சியில பயணிக்க என்ன காரணம்? ஏன்னா நிறைய கட்சிகள் இருக்குல்ல. இப்போ யங்ஸ்டர் நீங்க விஜய் கட்சி போகலாம், அந்த மாதிரிலாம் போயிருக்கலாம். நீங்க இதுல ஏன் பயணிக்கிற நாம் தமிழர் கட்சியில?
நாங்க பெரியாருங்கிறது அந்த ஃபர்னிச்சரை உடைக்கிறோம். நீ என்ன பண்ண, திருப்பி அதை ஒட்ட வச்சு திருப்பி அந்த பாதையில கொண்டு போற. அதாச்சும் அவர்கிட்ட ஏதாச்சும் கொள்கையோ இல்ல ஒழுக்கணும், அடிப்படை ஒழுக்கம் இருக்கணும்ல. அது இல்லைன்னா நம்ம எதுக்கு பயணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு அவர் ரசிக்கலாம், ரசிக்கலாம், கை தட்டலாம், அவ்வளவுதான். அதோட முடிச்சுக்கணும். நம்ம காலில் வந்தாருப்பா அவர் அப்படிங்கிற மாதிரி சும்மா அதை வச்சு ஓட்டு பிச்சை கேட்பானுங்க இவனுங்க.
சம்பவம்ன்ற மாதிரி
ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி இவனுங்க, அது மாதிரி தான் இவனுங்க. இவனுங்களுக்கு கொள்கைன்னு சத்தியமா கிடையாது. அது அவனுங்களுக்கே தெரியும், நம்மளுக்கு ஒண்ணும் கிடையாது. நம்மளுக்கு மது எப்படி ஒழிப்பானு, இவனுங்களே குடிச்சிட்டு உட்காந்துக்கிறானுங்க கூட்டத்துல. குடிச்சிட்டு இவனுக்கு கொஞ்சம் ஊத்தி கொடுக்குறான், அவனுக்கு ஊத்தி கொடுக்குறானுங்க.
ஞாபகம் வந்துச்சுன்னா, இப்போ நாம் தமிழர் கூட்டங்கள்ல அந்த மது வாடியே பார்க்க முடியல எங்கேயும்.
இருக்காது, இருக்காது, இருக்காது.
எப்படின்னு அது? வணக்கம்ண்ணா, நீங்க எதுக்காக அவ்வளோ கூட்டம் கூடியிருக்கீங்க?
வணக்கம்ண்ணா. இன்னைக்கு அண்ணனுக்கு பிறந்த நாள். இன்னைக்கு எப்பவுமே வருட வருடம் நாங்கள் வந்துருவோம். எப்பவுமே அது எங்களுக்கு ஒரு திருவிழா மாதிரி வந்துருவோம். அதனால வந்து அண்ணனுக்கு வந்து இங்கே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டு நாங்கள் வயிறார மனசை நிறைஞ்சிட்டு போவோம் எப்பவுமே.
இப்போ மற்ற கட்சிகள் இருக்கு, நாம் தமிழர் கட்சியில பயணிக்க என்ன காரணம்? ஏன்னா நிறைய கட்சிகள் இருக்குல்ல. இப்போ யங்ஸ்டர் நீங்க விஜய் கட்சி போகலாம், அந்த மாதிரிலாம் போயிருக்கலாம். நீங்க இதுல ஏன் பயணிக்கிற நாம் தமிழர் கட்சியில?
இல்லை, எங்களுக்கு வந்து நாங்கள் ஆரம்பத்துலேருந்து இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா 2018லேயே நான் சேர்ந்துட்டேன். அதுக்கு முன்னாடி எந்த கட்சியும் நான் கிடையாது. அப்பவும் நான் தெளிவாக இருந்தேன். 2016ல தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவு. 2016 ஒரு சட்டமன்ற தேர்தல் வச்சு பாருங்க. அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எனக்கு இந்த நாம் தமிழர் கட்சி பெருசாக தெரியாது. அப்போ வந்து நான் வந்து அதிமுகவும் போடல, திமுகவும் போடல, நோட்டால போட்டேன் அப்போ நான். அதுக்கப்புறம் தான் அந்த 2017 18ல தான் இருந்துச்சு.
இப்போ நாம் தமிழர் கட்சி இருந்துச்சுங்களா? இப்போ
எங்களுக்கு பெருசா எனக்குன்னு கிடையாது, நிறைய பேருக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த சூடு பிடிக்க ஆரம்பிச்சுது அரசியல் காலத்தை பத்தி.
இல்லை, ஒரு இது மேல ஒரு ஈர்ப்பு வரும்ல, அது எதை பார்த்து ஈர்ப்பு வந்துச்சு?
ஏறி போறோம். பேச்சு தான், பேச்சு தான், பேச்சு தான். வளைய வலையில பார்த்துட்டே இருந்தேன். அப்போ பார்க்க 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 சரி, அதுக்கப்புறம் வந்து யார் ஒரு பேசிட்டு இருக்காரு, இவர் எங்கே பார்த்த மாதிரின்னு பார்த்தா நம்மளுக்கு வந்து இந்த மாயாண்டி குடும்பத்தாரில் பார்த்த மாதிரி இருந்து. சரி, அதுக்கப்புறம்
அவரு பேசுனதுலேயே பயங்கரமா என்னை கவர்ந்ததுன்னா எதை சொல்லுவீங்க? எந்த வார்த்தை, இல்லை எந்த ஒரு காணொலி?
காணொலி பார்த்தீங்கன்னா நான் முதல் முதல்ல கவர்ந்தது பார்த்தீங்கன்னா நம்ம 2017ல அம்பத்தூர்ல பேசிட்டு இருந்தார். டிஐ சைக்கிள் சொல்லுவாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி பேசிட்டு இருந்தார். அப்போதான் எனக்கு அப்போ வேலை முடிச்சுட்டு போகும்போது தான் பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது தான் என்னடா இப்படி பேசுறேன், நேரடியாக அப்போ தான் பார்க்குறேன். எப்பவுமே வலை வலையில பார்ப்பேன். நேரடியாக பார்க்கும்போது தான் சரி யார் எப்படி கட்சியில் சேரலாம், யாருக்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லும் போது தான் நான் அப்போ தான் ஆவடியில் வந்து நல்ல தமிழ் ஒருத்தர் இருந்தார். அவர் மூலியமாக தான் நான் சேர்ந்தேன். சேர்ந்து அப்படியே பயணிச்சுட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும் நான்.
எளிமையான ஒரு கேள்வி. ஏன்னா இப்போ ஆரம்பத்துல வந்து விஜய் அவர்லாம் தம்பி தம்பின்னு இருந்தாரு.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் தம்பிகள் பயங்கரமா ஒன்றுன்னா அவங்க தான் முழு எதிரின்ற மாதிரி எதிர்க்கிற அளவுக்கு சமூக வலைதளங்களை பார்க்குறேன்.
ஆமா ஆமா.
இப்போ ஆரம்பத்துல என் தம்பின்னு சொல்லிட்டு இப்போ எதுக்குறது சரியான இது
இல்ல, இப்பவும் தம்பி தான் அவரு. இப்பவும் அண்ணன் தம்பி தான். நீ என் தம்பியா தம்பி தான், தம்பியா சொல்லியிருந்தார்.
இல்லை. ஆனால் ஆரம்பத்துல என் தம்பின்னு தானே சொன்னாரு, அரசியலுக்கு வரதை வரவேற்கிறேன்னாரு.
நீ ஒரு ஆமா, இப்போ நீ ஒரு கொள்கை ஒரு சரியா வருவீங்கன்னு நினைச்ச, அந்த பாதையில சரியா போவீங்கன்னு நினைச்ச, நீ திருப்பி நம்ம எதை நம்ம உடைக்க ஆரம்பிக்கிறோமோ நீ அதை திருப்பி ஒட்ட வைக்கலாம்னு பாக்குற. நாங்க பெரியாருங்கிறது அந்த ஃபர்னிச்சரை உடைக்கிறோம். நீ என்ன பண்ண, திருப்பி அதை ஒட்ட வச்சு திருப்பி அந்த பாதையில கொண்டு போற. நாங்க போன பாதையில திருப்பி பசங்களை கொண்டு வரோம், இளைஞருங்களை. நீ திருப்பி அதே தான் பிற்காலத்தை கொண்டு போவாங்க சொல்லுவாங்க. அது மாதிரி பிற்காலத்தை கொண்டு போற. அது வந்து ஒரு எப்படி சொல்றது, தறிக்கெட்டு போவாங்க சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி தறிக்கெட்டு போறானுங்க. ஒரு அதுல அப்ப போனா கூட யாருமே அதுல கொள்கை இல்லாம, ஒரு கோட்பாடு இல்லாம, எதுவுமே இல்லாம இருக்கிறானுங்க.
அவனுங்களுக்கு ஒண்ணும் கிடையாது, சினிமா முகத்தே இருக்கிறானுங்க.
நீங்க யார் ரசிகர்?
எனக்கு இல்லை, எனக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரசிகர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு விஜய் பிடிக்கும், விஜய் அண்ணாவும் பிடிக்கும், அஜித் சாரும் பிடிக்கும் எனக்கு.
விஜய் ஏன் பிடிக்கும்? விஜய்க்கு போடலாம்ல, சீமானுக்கு ஓட்டு போடணும்.
இல்ல இல்ல, அது எப்படி சொல்ல முடியும் நம்ம? அது மாதிரிலாம் கிடையாது. நம்ம பிடிக்கணுங்கிறதுனால நம்ம எல்லாமே பண்ண முடியுங்களா? இவர் பிடிக்கும், அதாச்சும் அவர்கிட்ட ஏதாச்சும் கொள்கையோ இல்லை ஒழுக்கணும், அடிப்படை ஒழுக்கம் இருக்கணும்ல. அது இல்லைன்னா நம்ம எதுக்கு பயணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு அவர் ரசிக்கலாம், ரசிக்கலாம், கை தட்டலாம், அவ்வளவுதான். அதோட முடிச்சுக்கணும் நம்ம, அவ்வளவுதான்.
கரூர் மரணங்கள் பார்த்துருப்பீங்களா? அது இப்போ மக்கள் இறந்தாங்கன்னா அவர் வீட்டுக்கு வந்துட்டார் வேகமா.
ஆமா ஆமா. ம்
ஒரு 15-20 நாள் வந்து கட்சியில் இருக்கிற பொதுச் செயலாளர், அடுத்த இரண்டாம் கட்ட தலைவர் தலைமறைவா வந்தாங்க.
ம் ம்
இப்போ வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் போய் சந்திக்கல. ஆனால் சீமான் போய் பார்த்தாரு. அடுத்த நாளே இந்த மலைகளின் மாநாடு முடிச்சு இந்த செய்தி அறிஞ்சு மேடையில இரங்கல் தெரிவிக்கிறாரு.
ம் ம். ஆமா ஆமா.
தெரிவிச்சுட்டு இரவோடு இரவா கரூருக்கு போயிடுறாரு. அப்படி இருக்கிறப்போ இவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை கூட சென்னை வர வச்சு பார்த்துருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்கன்னா?
ம் ம். இல்ல இது வந்து
ஏன்னா ஒரு மக்கள் தலைவன்னா பாதிக்கப்பட்ட இடத்துக்கு அதுதான் ஒரு சரியான பாதை.
ம் ம் ம்.
இவங்க வர வச்சு பார்க்கறது எப்படி? இது
இப்போ நாங்களாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், அண்ணன் தேடு தேடு தேடி போய் எங்களுக்கு பார்க்கணும்னு எங்களுக்கு அவசியமே கிடையாது. நீ இன்னும் கேட்டால் நீ தான் அந்த வேலையை செய்யணும், உங்களோட வேலையை நாங்கள் செய்யறதா இருக்குது. நாங்கள் எங்களுக்கு மனிதாபிமானம், உங்களுக்கு குறைஞ்சபட்சம் அந்த மனிதாபிமானம் கிடையாது. நீ போய் வீட்டில் போய் பூந்துக்கிற ஆளுங்க ஒருத்தவனும் கிடையாது, எல்லாருமே அங்கங்கே போய் ஒளிஞ்சிக்கிட்டானுங்க. இதுல இருந்தே தெரியுது இவனுங்களை. இப்போ ஒரு வேளை இவனுங்க ஆட்சிக்கு வந்தானு வச்சுங்களேன், இவனுங்க என்ன பண்ணுவானுங்க நீங்க பாத்துக்கங்க.
இன்னும் என்ன சொல்றாங்க, திட்டம் போட்டு இது மாதிரி பண்ணிட்டாங்க, காவல்துறை வந்து எங்களுக்கு அனுமதி தரல வந்து பாக்குறதுக்கு, இந்த தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மமே திரும்ப வெல்லும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கருத்து போடுறாங்க.
இல்ல இல்ல, இது பழி வந்து போடுற
இது எப்படி பாருங்க?
தப்பு நீங்க பண்ணிட்டு தப்பை வந்து மத்தவங்கள பழி போடுறது வந்து இது இன்னும் கேட்டா நீ தான் அதுக்கு வந்து எப்படி பொறுப்பு ஏத்துக்கணும். சரி, இந்த
எங்களுக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, இப்போ வந்து விஜயால அந்த பாதிப்பு ஏற்படலை. இப்போ அந்த கரூர்ல இருந்து மக்களை வர வச்சு சந்திச்சார்ல விடுதியில, அந்த மக்கள் கருத்து வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் அவர்கள் ரொம்ப அழுந்துட்டாரு, எங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாரு. இப்போ ஏன் என்னோட கேள்வி என்னன்னா, நீ தப்பு பண்ணலன்னு சொன்ன, அப்ப ஏன் காலில் விழ வேண்டிய அவசியம் உனக்கு வந்துச்சுன்ற மாதிரி கேள்வி.
காலில் விழுந்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம யாரும் பார்க்கலையே. காலில் வந்து சொன்னது யாரு? அவனுங்க ஆளுங்க தான் சொன்னாங்க காலில் விழுந்தது. அது தொலைக்காட்சியிலயோ இல்ல எதுவும் செய்தியிலயோ வரவே இல்லை. ஒரு படம் வந்து வந்ததும் கிடையாது, ஒரு காணொலியும் வந்தது கிடையாது. சும்மா சொல்றது, அப்பதான் நான் போய் சேரும். அது அது ஒரு ஆறுதல் வந்தா சொல்றது. இப்போ காலில் வந்தாருப்பா அவர் அப்படிங்கிற மாதிரி சும்மா அதை வச்சு ஓட்டு பிச்சை கேட்பானுங்க அவனுங்க. இப்போ என்ன பண்ணுவோம், தேர்தல் வரும்போது எப்பா அவர் வரல ஆனா காலில் வந்திருக்காருப்பா, அந்த ஆறுதலுக்காக சில பேர் போடுவாங்கன்னு அந்த அதான் சொல்றேன்.
ஓட்டு ஸ்ட்ராட்டஜி.
அதுக்காக தான் அவனுங்க பண்ணுவானுங்க. மற்றபடி சும்மா சொல்றது தான். காலில் வந்து நீங்க ஒன்று சொல்லுவீங்க, காலில் வந்து இப்போ கால் வந்து நீ பாத்தியாப்பான்னு இன்னொருத்த கேட்பான், அவன் இன்னொருத்தங்கிட்ட சொல்லுவான், 10 பேர்கிட்ட சொல்லுவான், 10 20 பேர் ஆகும், அப்படியே போயிட்டே இருக்கும்.
உங்க வயசு என்னண்ணா? உங்க வயசு?
எனக்கு 32 ஆகுதுண்ணா.
உங்க வயசு?
24.
உங்க வயசு?
43.
உங்க வயசு?
28.
இல்லை, 28 30 28 30 அதுக்குள்ளேயே தான் இருக்கீங்க. இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா விஜய் பின்னாடி அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் அவங்களே என்ன கருத்தை பதிவு பண்ணாங்க, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சோன்னே சீமான் கூட்டம் வந்து காலியாச்சு, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் விஜய் கிட்ட போயிட்டாங்க அப்படின்றாங்க. இங்கே இவ்வளோ யங்ஸ்டர் வந்திருக்கீங்க, எப்படி அது?
இல்ல இல்ல, அப்படிலாம் கிடையாது.
ஏன்னா அவங்க அந்த கருத்தை பதிவு பண்றாங்கல்ல.
இப்போ பாருங்க, அவர் தான் ஆதவ அர்ஜுனன் சொன்னாரு, நான் உங்களுக்காக தான் அன்னைக்கு 2021ல நான் இந்த கருப்பு சிவப்புல இதுல மிதிவண்டியில போனேன்னு சொல்றாரு. அப்போ வந்து அப்ப அவனுங்க ஆளுங்க அப்ப யாருக்கு போட்டிருப்பானுங்க? அவங்களுக்கு தான் போட்டிருப்பாங்க, திமுக தான் போட்டு, எங்களுக்கு போடுறது வாய்ப்பு இல்லை. அது அவங்களே வாக்குமூலம் கொடுத்துட்றாங்க மேடையில, வாக்கு தன்னை தவறி அவனுங்களே வந்து பேசிடுறானுங்க. அவனுங்களே பதில் அவனுங்களே கேள்வியா இருக்கிறானுங்க.
மக்கள் பிரச்சனைக்கு ஒரு நாள் குரல் தரல விஜய். இப்போ அரசியலுக்கு வந்தோம்னா தராரு.
இவனுக்கு தரமாட்டானுங்க, இவனுங்க தரமாட்டான்.
கட்சியோட நோக்கம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு கொள்கை கிடையாது. அவனுக்கு அதான் சொல்றேனே, அவனுங்க இந்த தத்தின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி அவனுங்க கிட்ட ஒண்ணுமே கிடையாது, காலி.
தமிழ் தேசியம் இனம்னு சொல்லிட்டு சீமானார் ஒன்று திரட்டி இந்த வலிமை பெற நேரத்தில் வந்து திராவிடமும் ஒரு கண்ணுன்ற கொள்கை முன் வைக்கிறாரு.
ஆமா,
இது இவரை வீழ்த்துறதுக்கு ஏன்னா சரியா இருக்குமா?
இல்ல அப்படின்னு கிடையாது. அவங்களுக்கு வந்து இப்ப பாருங்க, இப்போ இந்த திராவிட கொள்கை இப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா விஜய் கிட்டத்தட்ட திராவிடர் மாதிரி தான். கிட்டத்தட்ட தமிழ் தேசியம் வேற, திராவிடர் வேற.
நம்மளுக்கு இப்போ ஒரு நல்ல பாதை ஒன்று இருக்குது, அதுக்கு மாற்று பாதை தரேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டூப்பு, நாட்டுக்கோழிக்கு இன்னொரு டூப்பு கோழி போட்டானுங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் நம்மளுடைய கட்சி சின்னத்தில் இருந்தோம். அந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு மாற்று சக்தி மாற்று சக்தின்ட்டு வாக்கெல்லாம் இங்கே வந்துட போகுதுன்ட்டு இதை மடமாத்துறதுக்கு மட்டுமே உண்டான கட்சி மட்டும்தான் இந்த விஜய் கட்சி. மற்றபடி வேற கொள்கையோ கோட்பாடோ மற்ற எதுவுமே கிடையாது அவனுங்கிட்ட.
பிறப்போக்கும் எல்லாம் உயிருக்குன்றாங்க.
அது அது நம்ம மரபு. மரபு வந்து நீ தமிழன் தமிழன் சொல்லு,
கட்சி தவெக கொள்கை அதுதான் சொல்றாங்க. பிறப்போக்கும் எல்லாம் உயிருக்கும், எல்லாருமே சமம்ன்றாங்க.
எங்க உறுப்பினர் அட்டையிலேருந்து முதல் கொண்டு இருக்குது. நம்ம வள்ளுவர் எழுதுனதுலேருந்து இருக்குது. அதை வந்து நம்ம இப்போ பெருசாக எடுத்துக்க முடியாதுல்ல. நீ எல்லாம் ஒன்றுன்னா உனக்கு சரிசமமாக எல்லாரும் இருக்கிறாங்களா? உங்கள் கூட்டத்திலே அது சரிசமமாக இருக்க நடத்தப்படுதா இருக்கா? அது ஒன்றும் இல்லை. அதேமாரி என்ன ஒன்று என்னன்னா, ரசிகர் எல்லாருமே வந்து விஜய் பக்கம் போயிட்டாங்கன்னா கிடையாது. முதல் ஒரு பார்க்க வந்த கூட்டம் வேற, அவன் கட்சியில் இணைஞ்சு இருக்கிற கூட்டம் வேற. அறிவு இல்லாத கூட்டம் மட்டும்தான் அவன்கிட்ட இருக்குதாங்கண்டி. அறிவோடு இருக்கிறவங்க வந்து சிந்திச்சு அது டிஎம்கேல இருக்கிறாங்களோ ஏடிஎம்கேல இருக்கிறாங்களோ நாம் தமிழர்ல இருக்கிறாங்க. அறிவு இருக்கிறவன் வேற பாதியை தேடி போறான். அறிவு இல்லாதவன் இந்த என்னது வாயில கூட வரலையே விஜய் கட்சியில இருக்கிறாங்க,
தவெக
அவனுக்கு அடிப்படை இது கிடையாது, அவனுக்கிட்ட புரிதல் கிடையாது.
தாவேக்கல.
அவனுங்க பாருங்களேன் எப்படி இருப்பானுங்க, நீங்க பாத்திருப்பீங்க அவனுங்கள. ஒரு அடாவடியா போவானுங்க. அவனுங்களோட உடையும் சரி பேச்சும் சரி பாத்தீங்கன்னா ரொம்ப ஆபாசமான பேச்சு.
சமூக வலைதள பெண்களை இழிவா பேசுற மாதிரி கமெண்டெல்லாம் நானே பார்த்துருக்கேன்.
ஆமா ஆமா, அவனுங்க அப்படிதான் அப்படிதான் அவனுங்க அப்படிதான் இருப்பானுங்க. அதுல அவனுங்களுக்கு மூலங்கிற அந்த உறுப்பு இருக்குதான்னு தெரியல அவனுங்க. அதான் சொல்றேனே, அவனுங்க எந்த ஜென்மம்னு சத்தியமா எனக்கு தெரியல எனக்கு. அவனுங்க இப்ப நம்ம கிட்ட பாருங்களேன், ஒரு ஒழுக்கம் இருக்கும். பெண்கள் போனா எப்படி அவங்க எப்படி பேசணும், எப்படி எப்படி போகணும்னு தெரியும் அவங்களுக்கு. இப்போ ஆனா அவனுங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அடிப்படைங்கிறது அந்த ஒழுக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அரசியல்ல. ஏன்னா உனக்கு தலைவன் ஒழுங்கா இருந்தா உனக்கு வழி நடத்தினா நீ வழி சரியா வழியில வருவ. நீ உனக்கு தலைவன் வழி நடத்த மாட்டான், பனையூர்ல போய் பூந்துக்கிட்டா நீ பாட்டு எங்கேயோ போற வருவ, என்ன பண்ண முடியும் நீ சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு தலைவருக்கு வந்து மாலை போடுறது வீட்லயே போட்டுக்கிற, வெளியே வர மாட்டேங்கிற. ஒரு இப்ப பாருங்க, சும்மா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அத்தனை உயிர் செத்து போச்சு.
மக்கள் பிரச்சனை கூட ஆயுத பூஜை கொண்டாடி இருந்தாங்க அந்த பஸ்ஸுக்கு.
அதுதான் சொல்றேனே, ஆயுத இதுதான் உதவானுங்க அவனுங்க. அதே மாதிரி இவனுங்க வந்து பேரு பாத்தீங்கன்னா உள்ள இந்த திராவிட கட்சி தான் கிட்ட அதுதான் கிட்டத்தட்ட அவனுங்க. ஆனா கோயில் பாருங்க, கொரட்டூர்ல ஒரு கோயில், சாய்பாபா கோயில் ஒன்று கட்டிக்கிறானுங்க. இவனுங்க அந்த இதுலதான் இருக்கிற மதம், இந்த தேங்காய் வச்சு பூஜை பண்றது இது பண்றது, இவனுங்க மத சம்மந்தப்பட்டதுல இருக்கிறானுங்க.
மாதிரி sir
work from home மாதிரி இவனுங்க, அது மாதிரி தான் இவனுங்க. இவனுங்களுக்கு கொள்கைன்னு சத்தியமா கிடையாது. அது அவனுங்களுக்கே தெரியும், நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது, நம்மளும் பயணிக்கிறோம்.
கடுமையா வந்து ஆதரவு தராங்களா கூட விஜய்க்கு?
யாருக்கு சொல்றீங்கன்னா? அதான் நான் சொல்றேன், நல்ல நான் சொல்றேன், மூலங்கிறது உறுப்புக்குது பார்த்தீங்கன்னா அவன் வந்து சரியான இடத்துக்கு போவான், சரியான பாதையில போவான். இல்லாதவன் தான் தறிக்கெட்டு போவான். நான் எனக்கு விஜய் பிடிக்குமா, நான் தளபதி ரசிகன், அவன் வந்து சரியான பாதையில வரமாட்டான். அவன் இவனே அப்படிங்கிறான்னா அவன் பிறக்க போற பசங்க எப்படி இருக்குன்னு பாத்துங்க, அவங்க அப்பா அம்மா எப்படி இருப்பாங்க பாத்துங்க. அப்பா அம்மா ஒழுங்கா நல்ல வழியில சொல்லி கொடுத்தானா பசங்களும் நல்ல வழியில போவாங்க.
இது வரைக்குமே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இப்போ ஒரு கட்சின்னா அந்த கொள்கையை சொல்லணும், நாங்கள் வந்து இந்த மாற்றம்லாம் பண்ணுவோம்னு சொல்லணும். இது வரைக்கும் அதை பற்றி அவர் பேசவே இல்லை.
இருந்தா தானே சொல்லுவானுங்க.
நாங்கள் மதுவை ஒழிப்போம், விவசாயத்தை காப்போன்ற மாதிரி எதுவும் சொல்லவே இல்லை.
மது எப்படி ஒழிப்பானுங்க? இவனுங்களே குடிச்சிட்டு உட்காந்துக்கிறானுங்க கூட்டத்துல, குடிச்சிட்டு இவனுக்கு கொஞ்சம் ஊத்தி கொடுக்குறான், அவனுக்கு ஊத்தி கொடுக்குறானுங்க.
ஞாபகம் வந்துச்சுன்னா இப்போ நாம் தமிழர் கூட்டங்கள்ல அந்த மது வாடியே பார்க்க முடியல எங்கேயும்.
இருக்காது இருக்காது இருக்காது.
எப்படின்னா அது எந்த கட்சி மற்ற கட்சிகள்லாம் கூட்டத்துக்கு போயிருக்கேன், இதுக்கு முன்னாடி நான் வேற கட்சியில் பயணிச்சேன், நல்லா பார்த்துருக்கேன்.
இப்ப பாருங்க, பக்கத்துலயே மதுக்கடை இருக்கும், மதுக்கடை இருக்கும், காலியா இருக்கும். அவன் கணத்துல வச்சு உட்காந்துட்டு இருப்பான், என்னடா ஒருத்தர் கூட வரமாட்டான், கவலைப்பட்டணுமா. இங்க இன்னைக்கு இந்த கட்சி கூட்டம் போறாங்கன்னா அவனுக்கு தெரிஞ்சிடும்.
யங்ஸ்டர்ஸ்னா வந்து சாராயம் குடித்து போயிடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கல்ல,
ஆமா தெரிஞ்சிடும், இந்த கட்சி நாளைக்கு கூட்டம் போறாங்கன்னா யாருன்னு கேட்பான் மதுக்கடைக்காரன் கூட. இங்க நாம் தமிழ் கட்சி ஆஹா வியாபாரம் ஆகாது, முந்தி வேறே ஆகாது, வேற எதனா கட்சி தான் கூட வந்துடும். இப்போ விசிகாவோ சரி, பாமக கூட சரி, எப்படியாச்சும் வந்துடும். திமுகலாம் சொல்ல தேவையில்ல, நிரம்பிடும். அன்னைக்கு எவ்வளவு கலெக்ஷன்னா கல்லா அள்ளிடுவாங்கிற மாதிரி. நமக்கு அப்படி கிடையாது. கூட்டம் நனைஞ்சு முடிச்சுன்னு வச்சுக்கலாம், நாற்காலி எடுத்து கடை கடை கடன் தூக்கி வைப்போம், நெகிழித்தாள்லாம் பொறுக்குவோம். அவங்க கூட்டத்துல பாருங்களேன், நாற்காலியை உடச்சு தான் போவோம். அதான் சொல்றேன், பண்ணி மேய்ஞ்சிட்டு போவோம் பாத்தீங்களா, அது மாதிரி மேய்ஞ்சிட்டு போவானுங்க. அது மாதிரி
பண்ணி நான் யாரை சொல்றீங்க?
அவனுங்களாம் சொல்றேன், தாவக தான் சொல்றேன்.
இல்லை அது யாருன்னு அவங்க யாரு?
நம்ம இதுல பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீ பாரு, நீ யாரு நீ வேணா பாருங்கன்னு நாற்காலியை உடச்சிட்டு போறது ஒரு
இல்லை ஒரு கட்சி தலைவரோட கடுமையாக தாக்கி பேசுறீங்க, இந்த துணிச்சல் எப்படி வருது உங்களுக்கு?
துணிச்சு. உண்மையா தானே பேசுறோம், இல்லாத ஒரு விஷயத்த நம்ம பேசினா பண்ணலாம். உண்மையை நம்ம பாக்குறோம், நீங்களே பார்த்துருப்பீங்க.
நான் இதுக்கு கூட உங்களை விமர்சனம் பண்ணுவாங்க கமெண்ட்ல, அதனால கேட்கறேன்.
இல்ல விமர்சனத்துக்கு நம்ம எதுக்கு பயப்படணும்? பொய்யான விஷயத்த நம்ம பரப்ப போறது இல்ல. நீங்க பண்ண வேலையை பாக்குறதுனால தான் நானும் சொல்றேன் உங்ககிட்ட. நீங்க கூட நடந்து முடிச்சுட்டு போனா நீங்க எப்படி அந்த இடத்த வச்சிருப்பீங்க? நாம் தமிழர் கட்சி பாருங்க, கட கட கடை வேலை போற செய்வான், கட கடன்னு அடக்கி வச்சுட்டு போயிட்டே இருப்பான். அந்த இடத்த சுத்தி ஒரு இது அந்த தடையுமே தெரியாது, கூட்டத்தான தான் நடந்துச்சான்னு தடையும் தெரியாது. அவ்வளவு அழகா அந்த ஒழுக்கத்தோட போவானுங்க.
மாற்றத்தை விரும்புறவங்க தமிழ் தேசிய பக்கம் திரும்பணுன்றீங்க,
தமிழ் தேசியம் பக்கம் தான் வந்தாகணும், வேற வந்துதான் ஆகணும்.
வருவாங்க கடைசியா.
அவனே வந்துருவான். ஒரு குறிப்பிட்ட ஒரு செயல்முறைக்கு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவனே யோசிச்சு பார்ப்பான், நம்ம சரியான பாதையெல்லாம் போறோமா. அதான் சொன்னேன், அந்த மூலங்கிற உறுப்பு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், சரியா அந்த பாதையை தேடி வந்துருவான், எங்க பாதைக்கு வந்துருவான். வந்துட்டு தான் இருக்கான், கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு தான் இருக்கிறான். பாருங்க இப்போ இந்த கூட்டத்தை பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் தான், இன்னும் சாயந்தரம் வரைக்கும் வந்துட்டு தான் இருப்பாங்க அது பாட்டுன்னு.
நன்றிண்ணா.
நன்றி நன்றி.